இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 1 கப் பச்சரிசி மாவு இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 1க்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிக்குது. நமக்கு இப்போ இடியாப்பத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இடியாப்ப மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ போட்டு கலந்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் சூடாகவும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. நல்லா கை பொறுக்கிற சூடாக இருக்கும்போதே நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கையில் கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு நீங்கள் கைட்டை முக்கி முக்கிட்டு இப்படி கையில் சூடு எவ்வளோ பொறுக்குமோ அந்த சூடு அளவுக்கு நீங்கள் கை தாங்குகிற சூடு அளவுக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. நல்லா நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். கையில் தொட்டால் நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி நமக்கு இப்போ நான் ஒரு வாழை இலை எடுத்திருக்கேங்க. நம்ம எப்பயும் இட்லி பாத்திரத்தில் நம்ம இடியாப்பம் வைப்போம். இந்த மாதிரி இடியாப்பம் எடுத்துகிட்டு உள்ளே எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ அதே போல் வாழையிலையும் எண்ணெய் தடவி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம புட்டு மாவை எடுத்து உள்ளே புட்டுக்கண்ணில் வச்சுங்க. எப்பயும் ஒரே மாதிரி இடியாப்பம் அவிக்காமல் இந்த மாதிரி இடியாப்பம் நீங்கள் அவிச்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும் நம்ம வாழை இலையில இடியாப்பம் அவிக்க கொடுக்கும்போது. நமக்கு இட்லி தட்டில் எப்பயும் சின்னதாக தான் இடியாப்பம் அவிச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி இலையில நமக்கு பெரிய இடியாப்பம் சாப்பிடணும் கூட இந்த மாதிரி கூட நமக்கு நல்லா பெருசாக எவ்வளோ இன்னும் கொஞ்சம் இலை பெருசாக கூட எடுத்துகிட்டு கூட நம்ம அவிச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நமக்கு தோசைக்கல்லுமே ரெடியாக நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ நம்ம இடியாப்பம் புழிஞ்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் வச்சுக்கலாம். தீ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எவ்வளோ தீ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ அளவுக்கு தீ கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு லிட்டு இருந்தால் மூடி போட்டுக்கோங்க.
ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பார்த்திங்களா, அருமையான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா மெதுவாக நமக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இடியாப்பம் பார்த்திங்களா, எடுக்க ஒரு எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், உடஞ்சி போகுது பார்த்திங்களா. அவ்வளோ மெத்து மெத்து நமக்கு இட்லி சட்டியில் அவிச்ச போலே இருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக நல்லா வாழையில் அவிக்கும்போது நமக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கையில் எடுக்க முடியாதுன்னா நான் கரண்டி வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். அருமையாக இருக்குங்க. இதே போல் எப்பயும் ஒரே மாதிரி இட்லி சட்டியில் நமக்கு இடியாப்பம் அவிச்சு கொடுக்காம நீங்கள் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வாழையில் அவிக்கும்போது அந்த வாழை வாசனையோடு நமக்கு இடியாப்பம் சாப்பிடும்போது பாலாக இதுக்கு எதுனாலும் வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. தேங்காய் பூ தூவி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபீஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் வாழையில் வச்சா ஹார்டாக இருக்கும்னு நினைக்க வேணாங்க, அவ்வளோ மெதுவாக இருக்கும்.